ஒரு மைய கருத்தை சொல்ல ஆரம்பித்து மெதுவாக அதை வளர்த்து எளிய தமிழில் அனைவரும் புரிந்து கொள்ளும் வண்ணம் வெளிப்படுத்துவார். அவருடைய உரைகள் அனைத்துமே சிறப்பாக கட்டமைக்கப்பட்டிருக்கும். வெல் ஸ்ட்ரக்சர்ட் ஸ்பீச்சஸ் என்று சொல்லலாம். தவறான வார்த்தை பிரயோகம் இருக்காது. தேவைக்கு அதிகமான சொற்களை பயன்படுத்த மாட்டார். சொல்ல வந்ததை மிக குறைந்த வார்த்தைகளில் மிக தெளிவாக சொல்லிவிடுவார். அவருடைய இந்த பண்புதான் அவருக்கு மீண்டும் மீண்டும் அழைப்புகள் குவிய காரணம். ஒரு தலைவனுக்கு மக்களிடத்தில் கனெக்ட் செய்ய எளிமையான மொழி மிக மிக அவசியம். அப்போதுதான் மற்றவர்களின் மனதை வெல்ல முடியும். அண்ணாதுரை, கருணாநிதி போல் எதுகை மோனையுடனும் அலங்கார வார்த்தைகளுடனும் Annamalai க்கு பேச தெரியாது. புகழ்பெற்ற சொல்லாற்றலாலும் சொல்வன்மையும் அவருக்கு இல்லை. He is not a great orator. ஆனால் பேச துவங்கிய ஒரு சில நிமிடங்களிலேயே கூட்டத்தில் அமர்ந்திருக்கும் பாமரனுடனும் மெத்த படித்த அதிபுத்திசாலியுடனும் தொடர்பை ஏற்படுத்தி கொண்டு விடுவார். மிக சிறந்த சொற்பொழிவாளர்கள் என்று பெயர் பெற்றவர்கள் கூட பல சமயங்களில் கூட்டத்தினருடன் தொடர்பு ஏற்படுத்திக் கொள்ள முடியாமல் தவிப்பார்கள். ஆனால் Annamalai ஒருபோதும் இதுபோல் தவித்ததில்லை. வெறும் மேடை உரை மட்டுமல்ல, Annamalai யின் பத்திரிகையாளர் சந்திப்புகள் எல்லாமே டாப் கிளாஸ் தான். Annamalai யின் பத்திரிகையாளர் சந்திப்பு வீடியோ போடவில்லை என்றால் ஊடகங்களுக்கு அன்று டிஆர்பி கிடைக்காது. டிஆர்பிக்காகவே Annamalai போகும் இடங்களுக்கெல்லாம் ஊடகங்களின் கேமராக்கள் போகும். ஒரு மணி நேர சந்திப்பு என்றாலும் நடுவில் எந்த இடத்திலும் தொய்வில்லாமல் பார்த்துக் கொள்வார் Annamalai.